நடத்த போகிறாங்க. எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? பாருங்க, பைபிளை வாசிக்கும் போது யாத்திராகமம் புஸ்தகத்திலே 33வது அதிகாரம், யாத்திராகமம் புஸ்தகம் 33வது அதிகாரத்திலே அதன் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, 12 வசனம், ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவதைப் போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். பாருங்க, நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் வாலிபன் என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஒரு வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் இருந்தான். பாருங்க, அந்த யாத்திரை 33, அந்த 33 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி பகுதியிலே, கர்த்தரை தேடுகிற யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். கர்த்தரை தேடுகிற யாவரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். வாலிபனாகிய யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். கர்த்தரை தேடுவதற்கு கர்த்தருடைய சமூகத்திலே அவன் வந்து உட்கார்ந்திருக்கிறான். ஆசரிப்பு கூடாரத்தில் உட்கார்ந்திருக்கிறான். வாலிப பிள்ளைகள் ஆசரிப்பு கூடாரமாகிய தேவ சன்னதியை விட்டு பிரியக்கூடாது. தேவ சமூகத்திலே இருக்கணும், தேவனோடு கூட இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு உங்களை நீங்கள் கண்டிப்பாக அர்ப்பணிக்க வேண்டும். ரெண்டாவது பாருங்க, 1 சாமுவேல் புஸ்தகத்திலே 17வது அதிகாரத்திலே 57, 58 வசனங்களை வாசிக்கும் போது, தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்புகையில் அப்னேர் அவனை சவுலுக்கு முன்பாக அழைத்து கொண்டு போய்விட்டான். பெலிஸ்தனுடைய தலை அவன் கையில் இருந்தது. அப்பொழுது சவுல், வாலிபனே, யாருடைய மகனென்று அவனை கேட்டதற்கு தாவீது, நான் பெத்லகேம் ஊரானாயிருக்கிற உம்முடைய அடியனாகிய ஈசாயின் மகன் என்றான். வாலிபனே, நீ யாருடைய மகன்? பெலிஸ்தனை கொன்று திரும்பின பிறகு கேட்கிறான் அந்த சவுல் ராஜா, நீ யார் வாலிபனே, நீ யாருடைய மகன்? பாருங்க, வாலிப நாட்களில் பெலிஸ்தனாகிய கோலியாத்தை அவன் கொல்லுகிறான், சத்துருவை அழிக்கிறான், பிசாசை அழிக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக செயல்பட்ட அந்த கோலியாத்தை அவன் அழிக்கிறான். வாலிப நாட்களில் முதலாவது தேவனுடைய சன்னதியிலே அவருடைய சமூகத்தை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். ரெண்டாவது, பிசாசின் கிரியைகளை அழிக்கத்தக்கதாக நம்ம எழும்பணும். வாலிப நாட்களிலே நாம் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று பிசாசுடைய வல்லமையை அழிக்கிற பிள்ளைகளாக மாறணும். இந்த பூமியில நமக்கு ஒரு பெரிய எதிரி இருக்கிறான்.
தேவன் இருக்கிறார். தேவனுக்கு எதிராய், தேவ பிள்ளைகளுக்கு எதிராய் செயல்படுகிற ஒருவன் இருக்கிறான். ஒரு அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட எதிர் சக்தி இருப்பார்கள். அதுதான் தீவிரவாதம் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அதை எப்பவுமே எந்த நாட்டு அரசாங்கமும் அனுமதிக்காது, யுத்தம் பண்ணும். அதற்கு தான் இராணுவத்தை வைத்திருக்கிறார்கள், காவல்துறையை வைத்திருக்கிறார்கள். அதே போல திருச்சபையின் பிள்ளைகள் எல்லாருமே, பெரியவர்கள், வாலிபர்கள் எல்லாருமே தேவனுக்குள்ளே வந்து நமக்கு எதிரியாய் இருக்கிற ஒன்று பேதுரு 5வது அதிகாரத்திலே பேதுரு சொல்லுகிறார், உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் என்று சொல்லி, எதிராளியாக இருக்கிற பிசாசை அழிக்கிற பிள்ளைகளாக நம்ம மாறணும். ஜெபத்தில் நம்ம போராடி ஜெபிக்கிற பிள்ளைங்களா மாறணும், யுத்த ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளா மாறணும். மூன்றாவது பாருங்க, அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில் 5வது அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 5வது அதிகாரத்திலே 6வது வசனத்தை வாசிக்கும் போது, வாலிபர் எழுந்து அவனை சேலையில் சுற்றி வெளியே எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். வாலிபர் எழுந்து அவனை என்ன செய்தார்களாம்? சேலையிலே சுற்றி வெளியே எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். பாருங்க, ஆதி திருச்சபையிலே ஒரு மனிதன் திடீரென்று விழுந்து மரிக்கிறான். அதுக்கு காரணம் இருந்தது, அவன் தேவனுக்கு விரோதமாய் போய் சொன்னான். இப்போது அவன் விழுந்து விட்டான், அங்கு ஒரு மரணம் நடந்து விட்டது. இப்போது ஆலயத்திலிருந்து தூக்கி அவனை வெளியே கொண்டு போய் அடக்கம் பண்ணுகிறார்கள். இது எதை குறிக்குன்னு சொன்னால், வாலிபர்கள் திருச்சபையில் வேலை செய்ய வேண்டும். இன்றைக்கு நம்முடைய திருச்சபையில் அநேக வாலிப பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அநேக பிள்ளைகள் உழைக்கிற பிள்ளைங்களாக இருக்கிறாங்க. நிறைய புக் ஸ்டாலில் உதவி செய்வாங்க, கேண்டீனில் உதவி செய்வாங்க, தன்னார்வ தொண்டர்களாக இருக்கிறாங்க, ஜபக்குழுக்களில் ஈடுபடுறாங்க, நிறைய காரியத்தில். இப்போ பாருங்க, நம்ம ஸ்கிட்ல கூட நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகள் தான் செயல்பட்டாங்க. போதாது, இன்னும் செயல்படணும். எல்லா வாலிப பிள்ளைகளும் நம்ம ஆராதிக்கிற சபையில் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் சபையின் வளர்ச்சிக்காக. அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும். எல்லா பிள்ளைகளும் செய்யணும். நீங்கள் வந்து சபையில் கேட்டு என்ன வேலை இருக்குது, சபையை சுத்தம் பண்ணணுமா, பெருக்கணுமா, கூட்டணுமா, என்ன செய்யணும், ஏதாவது ஒரு வேலை எனக்கு கொடுங்க அப்படின்னு உண்மையாக சபையில் வேலை செய்யணும். மறக்கக்கூடாது. திருச்சபையில் இங்கே பாருங்க, நல்ல படித்தவர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், உயர் பதவியில் இருந்தவர்கள் எல்லாம் சபை சுத்தம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பாருங்க, இங்கே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்த உடனே ஒரு டீம் வந்து அப்படியே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவாங்க. சனிக்கிழமை தோறும் வந்து இந்த 3 மாடி வெளியெல்லாம் பாத்ரூம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவாங்க. ஒரு டீம், எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் பாருங்க. அதே வாலிப பிள்ளைகளும் அதில் செயல்படுறாங்க. குறிப்பாக இப்படி சபையில் ஏதாவது ஒரு நல்ல வேலை செய்யணும். ஒரு சபை என்பது, ஒரு ஊழியம் என்பது தேவன் தரிசனத்தோடு கொடுக்கிறார். அந்த தரிசனத்திலே அந்த தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு உழைக்கிற வாலிப பிள்ளைகள் எழும்பணும், மறக்கக்கூடாது. இப்போ 3 காரியங்களை சொன்னேன். ஒன்று, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாத வாலிபன். இரண்டாவது, பெலிஸ்தனை கொன்ற வாலிபன். மூன்றாவது, சபையிலே விழுந்தவரை தூக்கி கொண்டு அடக்கம் பண்ணின வாலிபர்கள்.
அப்படி நீங்கள் வாலிபர்களா மாறணும், மறக்கக்கூடாது. அப்படி ஒரு நிமிடம் எழும்பி நிற்போமா? இந்த காரியத்தை ஜெபித்துட்டு நம்ம அடுத்த பகுதிக்கு நேராக கடந்து போக போகிறோம். ஒரு நிமிடம் அப்படி எழும்பி நின்று கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எல்லாரும் என்னோடு இணைந்து வாலிப பிள்ளைங்களெல்லாம் இயேசப்பாவை நோக்கி பாருங்க. கர்த்தர் இன்னும் உங்களோடு பேச போகிறார். இப்பொழுது எல்லாரும் வாய்களை திறந்து கேளுங்க. ஆண்டவரே, அந்த யோசுவா என்கிற வாலிபனை போல எல்லா வாலிப தங்கச்சிங்க கேளுங்க, வாலிப தம்பிங்க கேளுங்க. நாங்கள் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகக்கூடாது. சொல்லுங்க எல்லாரும் வாயை திறந்து, தேவ சன்னதியை விட்டு விலகக்கூடாது, நாங்கள் ஆலயத்தை விட்டு விலகக்கூடாது, சபையை விட்டு விலகக்கூடாது. நாங்கள் ஃபேமிலி prayer, குடும்ப ஜெபத்தில் நாங்கள் உட்கார்ந்து இருக்கணும். நாங்கள் வேதம் வாசிக்கணும், தனி ஜெபம் எங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். நாங்கள் ஆசரிப்பு கூடாரமாகிய தேவனுடைய சன்னதியை விட்டு நாங்கள் விலகாம எங்கள் வாலிப நாட்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தார். எல்லா வாலிப பிள்ளைகளும் ஜெபம் பண்ணுங்க, எல்லா வாலிப பிள்ளைகளும் ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே அப்பா, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். வாலிப பிள்ளைகளை ஆசரிப்பு கூடாரமாகிய உம்முடைய சன்னதியை விட்டு விலகாம உம்மோடு கூட இருக்க நீர் கிருபை கொடுங்கப்பா. அதே போல தாவீதுங்கிற வாலிபனை போல, பெலிஸ்தனை கொண்ட வாலிபனை போல வாலிப நாட்கள் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்குள்ளே வந்து அபிஷேகத்தை பெற்று, வல்லமையை பெற்று, வரங்களை பெற்று, சத்துருக்கு சவால் விட, பிசாசுக்கு சவால் விட தேவனே நீர் கிருபை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை இந்த பிள்ளைகள் மேல் வைப்பீராக. அன்றைக்கு தாவீதுக்குள் கோலியாத்தை வீழ்த்துகிற ஒரு அபிஷேகத்தை வைத்திருந்தீரே, அந்த அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இப்போது இறங்கி வருவதாக. எல்லா பிள்ளைகளும் கைகளை தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி செலுத்துங்க பார்ப்போம். எல்லா பிள்ளைகளும் கால வாய்களை திறந்து கைகளை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தருடைய பிரசன்னம் உங்க மேல இறங்குது, உங்க கர்த்தருடைய மகிமை உங்க மேல இறங்குது. ஆவியானவர் உங்களை நிரப்புகிறார். தூரா ஷகா ரீபா தூரா ஷபா ரபா. அதே போல ஒரு மனிதன் ஆலயத்திலே கீழே விழுந்த பொழுது, மரித்த பொழுது தூக்கி கொண்டு அடக்கம் பண்ணினார்கள். வாலிபர்களாகிய நீங்கள் உங்கள் சபையிலே உழைக்கிற பிள்ளைகளா மாறணும். ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும். ஏதாவது உங்கள் பாஸ்டருடைய தரிசனத்தோடு இணைந்து ஏதாவது ஒரு காரியத்தை கிடைக்கிற நேரத்தில் நீங்க கண்டிப்பா செய்யணும். அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எல்லாரும் ஒரு விசை கூட கைகளை தட்டி இயேசப்பாவுக்கு நன்றி செலுத்துங்க. தகப்பனே, இந்த வாலிபர் முகாமிலே இதோ கலந்து கொண்டிருக்கிற ஆலயத்திலும் Jdm Church இணையதளத்திலும் நிலா டிவியில் அமர்ந்திருக்கிற வாலிப பிள்ளைகளை கர்த்தர் அப்படியே மாற்றும்படியாய் இயேசுவின் நாமத்தில் நம்முடைய ஊழியக்காரன் ஜெபிக்கிறேன். நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அப்படி உட்காருவோம். ஹல்லேலூயா.